ஒன்றுமே அங்கே இல்லை. நடு நட்டது பூரா இறந்து போயிட்டு ஒன்றும் அங்கே இல்லை. எல்லாம் காசு கடனுக்கு வாங்கி தான் நாங்கள் செஞ்சோம். தண்ணி மொழி போய் கிடக்குங்க சாமி. எங்களை பாருங்க சாமி. நாங்கள் கடனை எப்படி கொடுக்கறது அதை சொல்லுங்க. நாங்கள் என்ன பண்ணுறது? நாங்கள் கம்நாட்டிலையும் பொம்நாட்டுங்க. நான் அங்கே கடை வாங்கி இங்கே கடை வாங்கி கொடுத்துருக்குறேன். எல்லாம் தண்ணிக்குள்ளே மொழி போயிருக்குங்க. எங்களுக்கு பார்த்து ஏதாச்சும் உதவி செய்யுங்க சாமி. எங்களால் முடியாது சாமி. நாங்கள் எவ்வளோ இதாக பண்ணுறது, எவ்வளோ இதாக போகிறது? இனிமேல் யார் கொடுப்பா எங்களுக்கு கடன்? அதை சொல்லுங்க சாமி. எங்களுக்கு விளங்க முடியாது. எங்களுக்கு கேட்டு நீங்கள் சொல்லுங்க சாமி. நல்லா இருப்பீங்க. ஆமாப்பா, என்னங்களை என்ன பண்ண சொல்றீங்க? நாங்கள் எவ்வளோதோ கடன் வாங்கி உட வாங்கி தண்ணியில் போட்டு வச்சுருக்குறோம். தண்ணியும் இங்க வெள்ளம் வெள்ளம் எடுத்து மொழி போய் கிடக்கு. இன்னும் யாருக்கிட்ட போய் கடன் வாங்க முடியாது? தண்ணி எப்போ வடியுது? நாங்கள் எப்போ காலம் தள்ளுறது? ஒன்றுமே சொல்ல முடியாது சாமி. எங்களுக்கு பார்த்து ஏதோ வெடிகால சுத்தம் பண்ணி கொடுங்க. பூண்டு பணம் நிறைய இருக்குது. மேற்கொண்டும் தண்ணி வடிட்டு இருக்கு. வேற வழி இல்லை. மொழி போச்சு. எங்களுக்கு நிவாரணம் கொடுக்க மாதிரி நாங்கள் கேட்டு உங்களை தாழ்மையோட கேட்குறோங்க.